ஹே மக்களே, அப்போ போன வீடியோவில் வந்து கோழி எப்படி அடை வைக்கிறதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்த்துருப்போம். நம்ம எப்படி வச்சோன்றதும் டீட்டெயிலாக காட்டியிருப்போம். அப்போ பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பார்த்துட்டு வந்துருங்க. இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ் டவுட்டில் என்னென்னு நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோழியை வந்து அடை வச்சு முடிஞ்சிட்டோம். கோழியை வந்து அடை வச்சதுக்கப்புறம் தான் மெயின் பிரச்சனையே வரும். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கோழி பேன்.
கோழி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த வீட்டிலலாம் வைக்கிறவங்க பார்த்திங்கன்னா கோழி பேனுக்கு பயந்துக்கிட்டே அடையே வைக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி தொல்லையாக இருக்கும். கோழி பேன் வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து வந்ததுக்கப்புறம் மெடிசன் பண்ணுறதை விட வர்றதுக்கு முன்னாடியே பண்ணுறது தான் ரொம்பவே நல்லதாக இருக்கும். கோழி பேன் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கோம். அடை வந்து வீட்டுக்குள்ளேயே தான் வச்சுருக்கோம். இதுக்கு வந்து நாங்கள் என்ன மெடிசன் யூஸ் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா இந்த பவுட்ரு தான் யூஸ் பண்ணோம்.
ஒன் ஆஃப் the கோழி பேனுக்கு பெஸ்ட்டு பவுட்ருன்னு கூட நான் இது பேர் சொல்லுவேன். நோட்டெக்ஸு. இது வந்து கம்பெனி வேறையாகவும் இருக்கலாம், இது வந்து வேறு நோட்டெக்ஸும் இருக்குது. ஆனால் ரெண்டு பவுடரும் பார்த்தீங்கன்னா ஒரே பவுட்ரு தான். ஆனால் கம்பெனி மட்டும் வேறுபாடு இருக்குது. ஆனால் ரெண்டுமே நல்லாவே ஒர்க் ஆகும் மக்களே. நம்ம வந்து நிறைய பேர் வந்து தண்ணியில் லிக்விட் மாதிரியும் இருக்குது கோழி பேன் போடுறது. நம்ம வந்து அடைக்கோழிங்களை வந்து முக்க முடியாது. ஏன்னா அடை வந்து அடையில் இருக்கிற கோழிங்களை வந்து நம்ம தண்ணியில் வந்து முக்க முடியாது. அதனால் பெஸ்ட்டு மெடிசன் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரை இந்த பவுட்ரு தான். நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைமாக வாங்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கோம். வீட்டில் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. அதனால நம்ம வந்து
பெஸ்ட்டு மெடிசனாக தான் சூஸ் பண்ணணும்னு சொல்லி இது வாங்கியிருப்போம். டேட்டு பார்த்து வாங்குங்க. இது 2026 வரை யூஸ் பண்ணலாம். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 240 ரூபா வருது. 240 ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா நல்லாவே வேலை செய்யுது. நான் ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது என்னடா இது நம்ம போடுற பவுடருக்கு கூட இந்த ரேட்டு இல்லையே, இதுக்கு போய் 240 ரூபாவான்னு நினச்சேன். ஆனால் 240 ரூபாக்கான பவர் இந்த பவுடரில் இருக்குது மக்களே. ஏன் நான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே தான் அடை வச்சிருக்கோம். எப்படியா இருந்தாலும் ஒரு 4-5 கோழி அடை வச்சு எடுத்திருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா கோழி பேன் தொல்லைன்றதே இல்லை. இல்லைனா நம்ம கோழி பேன் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க முடியாது, கோழி மட்டும் தான் இருக்க முடியும், நம்மளாம் வெளியே போயிடணும். அந்த மாதிரி ஃபுல்லாக பரவிடும் கோழி பேனு. பெட்டு, துணி எல்லாத்துலேயும் கோழி பேன் பரவிடும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது, அந்த மாதிரி ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா இதுலேயே போட்டிருக்காங்க, replace the cap tightly after யூஸ்னு போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த மூடியை வந்து டைட்டாக நீங்கள் வந்து மூடி வச்சிட்டிங்கன்னா அதோட பவர் எல்லாம் வெளியே போகாது. கோழி பண்ணையில் கோழி எல்லா கோழிக்கும் இருக்குது, கோழி பண்ணையே பரவி இருக்குன்னீங்கன்னா வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணுற லிக்விட் இருக்குது, அதில் வந்து கோழிங்களை வந்து முக்கி முக்கி எடுத்துட்டோன்னா அதுவும் நல்லாவே கேட்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் இதுவரை ட்ரை பண்ணி பார்க்கல, அது அதை பற்றி என்னென்னு சரியாக தெரியல. ஆனால் அடைக்கோழிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியிலலாம் முக்க முடியாதனால பெஸ்ட்டு இந்த பவுட்ரு தான். இந்த பவுடரை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடக்கி வச்சுருக்கோம் கோழியை, அதை வந்து நம்ம வந்து தீவனத்துக்கு திறந்து விடுவோம் பார்த்தீங்களா. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படியெல்லாம் திறந்து விடும்போது தீவனத்துக்கு வெளியே திறந்து விட்டு மறுபடியும் கூட்டில் அடைக்கிற டைமு நீங்கள் இந்த பவுடரை வந்து போட்டு கொடுத்தா போதும். இப்போ வந்து மேடம் வந்து இப்போ தீவனம்லாம் போய் சாப்பிட்டு மோஷனெல்லாம் போய் மண்குழியெல்லாம் போட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முட்டையில் உட்கார வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பவுடரை வந்துட்டு ஃபுல்லாக கோழி மேலே போட்டு விட்டுறணும். கண்ணிலலாம் பட்டுருச்சுன்னா பிரச்சனை இல்லையான்னுலாம் கேட்பீங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. குட்டிங்க சின்ன குஞ்சுங்க கண்ணில் பட்டிருந்தா கூட பிரச்சனை இல்லை, ஒரு ப்ராப்ளமும் வராது. ஃபுல்லாக கோழிக்கு மேலே போட்டு இந்த ரெக்கை கடியில் கோழிக்குள்ளெல்லாம் போட்டு வச்சுருங்க. அதிகமாக போடணும்னு இல்லை, நீங்கள் வந்து ரொம்ப நாள் வச்சு இது யூஸ் பண்ணலாம். நிறைய பேர்த்து பார்த்தீங்கன்னா நாட்டு மருத்துவத்தில் வசம்பு பொடி, பின்ன வேறு ஏதோ ஒரு இலை, மூலிகை இலை எதுமோ சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் ட்ரை பண்ணதில்லை. நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறோம், பின்ன நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க தேவையில்ல. வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. கோழி பேன் ஆயிடுச்சு நமக்கெல்லாம் அது ரொம்பவே அலர்ஜி. கோழி பேன் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு நடக்கிறதுக்கு தான் டைம் கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க தேவையில்ல. நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கிற பவுடரே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பவுட்ரு வாங்கி யூஸ் பண்ணோம். நிஜமாவே எஃபெக்டிவாக இருக்குது மக்களே. நம்ம வந்து வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கோம் கோழியை. நம்ம வந்து வெளியே வந்து கோழி அடை வைக்கிற செட்டப்லாம் இனிமேல் பண்ணலை, இதுக்கப்புறம் பண்ணணும். அது வரை வீட்டுக்குள்ளே தான் வச்சு அடை வச்சு விரிச்சிட்ருக்கோம். இது என்ன தேய்ச்சி கொடுத்துட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கோழிக்கு வந்து இப்போ பவுட்ரு போடும்போது தான் நான் கவனிச்சேன், காடெல்லாம் ரொம்பவே வெடிச்சு அந்த சொறிக்கால் மாதிரி ஆயிருக்கு. இனி பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம கவனிக்காமல் இருந்தாலும் இது வேறு அங்கங்கே பட்டு புண்ணாகி அப்படியே கொச கொசன்னு இருக்கும். அதனால் நம்ம வந்து இப்போவே கொஞ்சம் வேஸ்லைன்லாம் தேய்ச்சி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு தேய்ச்சி விட்டுட்டோம். இது பார்த்தீங்கன்னா இந்த சொறிக்காலுக்கு பெஸ்ட்டு வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த வெடிப்புக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த வேஸ்லின் மட்டும் யூஸ் பண்ணி கால் மொத்தமாக தேய்ச்சி கொடுத்துட்டா போதும். இல்லாட்டி கோழிக்கு பார்த்தீங்கன்னா அது தோலுரிஞ்சு தோலுரிஞ்சு பிளட்டு வர ஆரம்பிச்சிரும். அதனால் இது வந்து நான் இப்போ தான் கவனித்தேன். அப்போ வந்து அதையும் போட்டு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து நான் அந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன். பார்த்தீங்கன்னா முட்டையிலையும் ஃபுல்லாக போட்டுருங்க பவுடரை வந்து முட்டையிலையும் ஃபுல்லாக அந்த பவுடரை போட்டு கொடுத்துட்டு அந்த மணலில் எல்லாத்துலேயும் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உட்கார வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு தடவை நீங்கள் வந்து கோழியை வந்து மேய்ச்சலுக்கு திறந்து விடுற டைம் அடுத்த வாட்டி போட்டால் போதும். டெய்லியெல்லாம் போடணும்னு இல்லை. என்னை பொறுத்தவரை இந்த பவுடர் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி பேன் கூட அரிக்காது. கோழி வந்து முட்டையிலேருந்து விரிஞ்சு வர்ற வர கோழி பேன் தொல்லைன்றதே வராது. நீங்கள் கண்டிப்பாக கோழி அடையில் இருந்தால் உங்ககிட்ட நாட்டு மருத்துவமோ ஏதாவது ஒரு மருத்துவம் இந்த கோழி பேனுக்காக செஞ்சுருங்க மக்களே. இல்லாட்டி முடியாது. நம்ம வந்து அனுபவப்பட்டது தான். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாமியார் வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு கோழி வளர்ப்பை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது. மாமியார் வீட்டில் வளர்த்ததில் பார்த்திங்கன்னா அடை வச்சு ஐயோ வீட்டுக்குள்ளே இருக்க முடியல, நம்ம உடம்பெல்லாம் அப்படியே சொறி வந்து ரொம்பவே மோசமாகி ஹாஸ்பிட்டலாக திரிஞ்சிட்டு இருந்தோம். அதுக்கு பயந்துட்டே பார்த்திங்கன்னா இந்த தடவை நம்ம வந்து பவுட்ரு வாங்கி யூஸ் பண்ணி ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குது இந்த பவுட்ரு. கோழி பேன் தொல்லைன்றதே இல்லை. அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா கோழிக்கு எந்த பிரச்சனையும் வராது. கோழி மேலே பட்டாலோ கோழி கண்ணில் பட்டாலோ எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் வந்து தைரியமாக யூஸ் பண்ணலாம். இதுதான் நான் கோழி பேன் வராமல் இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு மேலேயும் இதை தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ ஃபேவரட் ஆயிடுச்சு இந்த பவுட்ரு, கோழி பேன் பவுட்ரு. அப்போ வந்து உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பிகினர்ஸ்க்கு வர டவுட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அடை கோழியை வந்து எத்தனை முறை வந்து மேய்ச்சலுக்கு திறந்து விடணும், ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி அடைக்கோழிக்கு தீவனம் வைக்கணும், கூட்டிலேயே வைக்கணுமா இல்லை நம்ம தீவனம் திறந்து விடும்போது வைக்கலாமான்ற டவுட்டெல்லாம் கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கு வரும். அப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அதான் பார்க்க போகிறோம். அப்போ நீங்களும் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.